கள்வனின் காதலி அத்தியாயம் 9. வெயிலும் மழையும். சென்ற அத்தியாயங்களில் கூறிய சம்பவங்கள் நடந்து 2 வருஷங்கள் ஆகிவிட்டன. அபிராமி இப்போது இன்னும் ஒரு 4 விரற்கடை உயரமாகியிருக்கிறாள். அத்துடன் நெற்றியிலே ஒரு வடு வண்டி குடை சாய்ந்த ஞாபகார்த்தமாக இலேசாய் தெரிகின்றது. மற்றபடி அதே குழந்தை முகம்தான், கண்களில் அதே குறுகுறுப்புத்தான். திருப்பரங்கோவில் கிராமத்து வீதி ஒன்றில் ஒரு பழைய ஓட்டு வீட்டின் கொல்லைப்புறத்து கிணற்றங்கரையில் அவளை இப்போது நாம் பார்க்கிறோம். கிணற்றைச் சுற்றி ஒரு வரிசை கமுகு மரங்களும் அவற்றுக்கப்பால் சில தென்னை மரங்களும் வளர்ந்து அந்த இடத்தை குளிர்ச்சியாகச் செய்து கொண்டிருக்கின்றன. சூரிய கிரணம் ஒவ்வொன்று அங்கங்கே எட்டி பார்க்கின்றது. சில நாரத்தை மரங்களும் இருக்கின்றன. செழித்து வளர்ந்த ஒரு பம்பளிமாஸ் மரத்தில் பெரிய பெரிய பம்பளிமாஸ் பழங்கள் தொங்குகின்றன. கிணற்றில் ஏற்றம் போட்டு இருக்கிறது. கிணற்றின் கைப்பிடிச் சுவரிலே அபிராமி உட்கார்ந்திருக்கிறாள். அவளுடைய வாய் ஏதோ முணுமுணுத்துக் கொண்டிருப்பதையும் தலை அசைவதையும் பார்த்தால் ஏதோ பாட்டு கவனம் செய்யும் முயற்சியில் இருக்கின்றாள் என்று ஊகிக்கலாம். கமுகு மரத்தில் எங்கேயோ ஒளிந்து கொண்டிருக்கும் குயில் ஒன்று விட்டுவிட்டு பாடுகிறது. இடையிடையே அபிராமி நிமிர்ந்து பார்க்கிறாள். குயில் இருக்கும் இடம் தெரியவில்லை. சட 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 வென்ற சப்தத்துடன் திடீரென்று பெருந்தூறல்கள் விழுகின்றன. அடாடா, முற்றத்தில் அப்பளம் காய்கிறதே என்று கூவிக்கொண்டு அபிராமி எழுந்து உள்ளே ஓடுகிறாள். முற்றத்தில் உலர்த்தியிருந்த அப்பளங்களை அவசர அவசரமாக எடுத்துக்கொண்டு போய்க் கூடத்தில் இருந்த கிராமபோன் பெட்டிக்கு அருகில் வைக்கிறாள். எல்லா அப்பளங்களையும் எடுத்து வைத்தாளோ இல்லையோ உடனே தூறல் நின்று பளீரென்று வெயில் காய்கிறது. அபிராமி தனக்குள் சிரித்துக்கொண்டு அடநாசமாய் போகிற வெயிலே என்று உரத்து வைக்கிறாள்.